Gemini படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமான கிரண் இந்த படத்துக்கு அப்புறம் அஜித் ஹீரோ நடிச்ச வில்லன் படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில படங்களையும் நடிச்சிருந்தாங்க. ஆனா அந்த படங்கள் சரிவர ஓடல. அப்புறம் விஜய் கூட ஒரு பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டிருந்தாங்க. இந்த பாட்டு பயங்கரமா ஹிட் ஆகுச்சு. இடையில கொஞ்ச காலமா சினிமாவில இருந்து காணாம போன இவங்க அப்புறம் 2015ஆம் ஆண்டு வெளியான ஆம்பளை படத்துல நடிச்சிருந்தாங்க. கடைசியா இவங்க நடிப்புல இளமை ஊஞ்சல் படம் வெளியாகுச்சு. அந்த டைம் ரொம்பவே குண்டா இருந்த இவங்களுக்கு சரிவர பட வாய்ப்புகளும் கிடைக்கல. ஸோ நடிக்கிறதுல இருந்து ஓய்வு எடுக்க ஆரம்பிச்ச கிரண் அப்பப்போ கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன குணச்சித்திர கேரக்டர்களை நடிக்க ஆரம்பிச்சாங்க. சோசியல் மீடியாவிலையும் ரொம்பவே ஆக்டிவா இருக்கும் இவங்க அதுல தன்னோட கிளாமர் போட்டோ வெளியிட்டு லைக்குகளை அள்ளுவாங்க. இந்த நிலையில இப்போ இவங்க கொடுத்த பேட்டி தான் இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது விஜய் திரிஷா நடிச்ச கில்லி படத்துல திரிஷாவுக்கு பதிலா நான் தான் நடிக்க இருந்தேன். முதல்ல அந்த படத்துல ஹீரோயின் நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு தான் கிடைச்சது. இந்த படத்துல திரிஷாவுக்கு பதிலாக நான் நடிச்சிருந்தா ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருப்பேன். ஆனா அந்த படத்துல நடிக்க முடியாம போயிடுச்சுன்னு ரொம்பவே வருத்தத்தோட சொல்லியிருக்காங்க. இவங்க பேசின இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.